பிரசங்கின் புஸ்தகம் பதினொன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கலாம். பிரசங்கி பதினொன்னு ஆறு.
காலையிலே
காலையிலே காலையிலே உன் விதையை விதை, ம் மாலையிலே
உன் விதையை விதை, விதை, மாலையிலே உன் கையை நெகிழ விடாதே.
நெகிழ விடாதே, அதுவோ ம் இதுவோ எது வாய்க்குமோ என்று
அதுவோ இதுவோ எது வாய்க்குமோ என்றும் இரண்டும் சரியாய் பயன்படுமோ என்றும் நீ அறியாயே,
இரண்டும் சரியாய் பயன்படுமோ என்று நீ அறியாயே.
நீ அறியாயே.
இன்னைக்கு என்ன பிரசங்கம் தலைப்புனா, வாக்குத்தத்த தலைப்பு, வாக்குத்தத்த தலைப்புனா கையை நெகிழ விடாதே. எல்லாம் படிக்கலாமாங்க? கையை நெகிழ விடாதே. நம்ம கையில சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்துருக்காராம். உன் கையை நெகிழ விடாதே. அதுக்கு டெஃபினேஷன் பார்க்கும் பொழுது, கைகள் தளர்ந்து போகும் பொழுது கையை விட்டுறக்கூடாது. அடுத்து பார்க்குறோம், கைகள் செயலற்ற தன்மையாகும் பொழுது. ஒரு பொருளை ஒரு மணி நேரம் ஈஸியாக பிடிச்சிடலாம், அதே பத்து மணி நேரம் பிடிக்கும் பொழுது கைகளாம் தளர்ந்து போகும், செயலற்ற தன்மையாக மாறும். அப்போ நம்ம அதை இழந்துடக்கூடாது. ஒரு ஆபத்தில் ஒருத்தரை தூக்குறாங்க வச்சுங்களேன், ஒரு தண்ணீர்லேருந்து அப்படி தூக்கும் பொழுது கை இவங்களுக்கு வலிக்க, தூக்குறவங்களுக்கு, பிடிக்கிறவங்களுக்கு வலிக்காது பாருங்க. ஆனா விட்டுற விட விட மாட்டாங்க பாருங்க, எப்படியாவது தூக்கின்னு வரணும், இழுத்துன்னு வந்துடுவாங்க. கை அப்புறமா கையெல்லாம் அப்படி பண்ணுவாங்க பாருங்க. முந்த நேற்று கூட சென்னையில் ஒரு குழந்தை மூணாவது மாடிலேருந்து ரெண்டாவது மாடியில வந்துச்சு, பார்த்தீங்களா? பா ஏதோ சோறு ஊட்டும் பொழுது தவறி விழுந்துருச்சு. நல்ல வேளை பால்கனியில் விழுந்துருக்குது. அது குழந்தை அப்படியே பிடிச்சின்னு கை பிடிச்சி அப்படியே அப்படியே நிற்கிது. எல்லாரும் கீழே பெட்ஷீட்டு பிடிச்சி நிற்கிறாங்க. ஆ கீழே கை கை குழந்தை கை விட்டுற கை விட்டுருச்சுன்னா குழந்தை கை விட்டுருச்சுன்னா பெட்ஷீட்டில் எல்லாம் பிடிச்சலான்னு கீழே இருக்கிறாங்க. அதுக்குள்ளே இன்னொரு மாடியிலேருந்து அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் மே பால்கனிலேருந்து க கஷ்டப்பட்டு நின்று அந்த குழந்தைய ஒரு கையில் ஒரே கையில் தூக்கி என்ன பண்ணாரா, கொடுத்து காப்பாற்றினாரு. ம் அப்போ அந்த குழந்தை பாருங்க, அப்படி கை பிடிச்சின்னு அப்படியே நிற்கிது. தெரிஞ்சு இப்போ சின்ன குழந்தை தான், சோறு ஊட்டுற பா அந்த பால் குடிக்கிற குழந்தை தான், அம்மா கையில் தவறி விழுந்துருச்சு பாருங்க. அந்த பால்கனி அப்படியே பிடிச்சி நிற்கிது அந்த குழந்தை. அப்போது அந்த குழந்தை பிடிச்சு நிற்கிது. ஆனால் அந்த குழந்தை தெரியாது, கீழே பத்து பேர் என்ன பண்ணிக்கிறாங்க, பெட்ஷீட் பிடிச்சி நிற்கிறாங்க நம்மளுக்காக. அதை யாருக்குமே அது குழந்தைக்கு தெரியுமா? அது குழந்தைக்கு தெரியாது. அதே போல தான் கர்த்தர் நமக்காக என்ன பண்ணா காப்பாற்றும்படியாக நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பிரைஸ் எல்லாம் கரங்களை தட்டி உற்சாகமா. நமக்கு தெரியாது, நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம ஆபத்துல இருக்கிறோம், நம்ம நினைச்சுனே இருக்கிறோம். ஆனா அந்த ஆபத்து கீழே கர்த்தர் நமக்காக நின்று கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அத கைகள் தளர்ந்து போகுதல், கைகளை செயலற்ற தன்மையாகும் பொழுது விட்டுறக்கூடாது. சில நேரங்களில் கை நம்ம தளர்ந்து போகும், சில நேரங்களில் கை என்ன பண்ணுவான், செயலற்ற தன்மையாகும். அப்ப நம்ம விட்டுறக்கூடாது கையை. அதான் bible சொல்லுது, வாசிக்கலாம். காலையிலே உன் விதையை விதை, மாலையிலே உன் கையை நெகிழ விடாத. காலையில விதை, அதான் bible காலையில படிக்கணும். bible ஒரு விதை, திறந்து படிச்சிடணும். விவசாயம் போறவங்க எல்லாம் காலையிலே போயிடுவாங்க பாருங்க. அஞ்சு மணிக்கே போய் ஆறு மணிக்கே போய் என்ன விதை விதைப்பாங்க. சாயங்காலம் விதைக்க மாட்டாங்க யாருமே, காலையில விதைப்பாங்க. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் விதைப்பாங்க பாருங்க. ஒரு இப்போ அஞ்சு ஏக்கரை இப்பெல்லாம் வந்து மிஷின்ல விதைக்கிறாங்கல்ல, அப்பெல்லாம் கையில தான் விதைப்பாங்க. அஞ்சு ஏக்கரா பத்து ஏக்கரா விதைக்கணும். சரி, ஒரு பத்து ஏக்கரா வச்சுக்குவோம். ஒன்பது ஏக்கரா விதைச்சிட்டாங்க, ஆறு மணி ஆயிடுச்சு. இன்னும் எத்தனை ஏக்கரா ஆகுது? ஒரு ஏக்கரை தான். மாலை பொழுது ஆகுது, கை சோர்ந்து போயிடுச்சு. காலையிலேருந்து விதைச்சு நேக்கிறாங்க, இப்படி போட்டு நேக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு ஏக்கரா விதைக்கணும், ஒன்பது ஏக்கரா விதைச்சாச்சு, விதை போட்டாச்சு. மாலை வரப்போகுது நமக்கு கவனம். அந்த விதை விவசாயிக்கு கை சோர்ந்து போச்சு. காலையிலேருந்து விதைச்சு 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 சோர்ந்து போயிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு ஏக்கரா விதைச்சா எத்தனை ஏக்கரா ஆயிடுது? வேலை முடியுது. ஆனால் சோர்ந்து நகர விட மாட்டான். ஆனால் கை அப்படியே தளர்ந்து போயிடும். கை வந்து அந்த தன்மையை இழந்துரும். ஏன்னா கை காலையிலேருந்து போட்டுனே இருக்கிற அப்படி வரல, கை வச்சு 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 போட்டுனே இருக்கிற அப்படி வச்சுங்களேன். அப்படி இன்னும் கொஞ்சம் தான் போடணும், விட்டா ஃபில்பில் ஆகாது, அசிங்கமாக தெரியும். வெள்ளச்சல் வந்தாக்கா ஒரு பக்கம் மாத்திரம் ஒரு ஏக்கரை மாத்திரம் ஏன்பா எல்லாம் போட்டு இது மாத்திரம் போட திட்டுவாங்க. ஆனால் மல்லு கட்டி எப்படியாவது அந்த கையை சோர்ந்து போயிருந்தாலும் தளர்ந்து போனாலும் அதை போட்டுருவார் பாருங்க. வர்றது வரட்டும், எப்படியாவது போட்டலாங்க. ஒன்று ஒன்று குத்தா கூட போட்டுருவாங்க பாருங்க. பாருங்க சொல்லப்படுது பாருங்க, அதுவோ இதுவோ எது வாக்கியம் என்று இரண்டும் சரியாய் பயன்படும் நீ அறியாயே. போட்டுருவாங்க. கடைசியில லாஸ்ட்ல போடுறது கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். எப்படியாவது போட்டுறணும், சோர்ந்து போய் கை ஃபர்ஸ்ட் போடும்போது நல்லா போடுவாங்க, போக போக ஆனா அறியறது இல்லை, ஆனா போட்டுருவாங்க பாருங்க. அதான் சொல்லுது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறுல, கண்ணீரோடு விதைக்கிறவன், கடைசி வசனம் நூத்தி இருபத்தி ஆறு கடைசியில, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். அப்ப கை விதைக்கும் பொழுது கைகள் சோர்ந்து போகிறது, விதைக்கும் பொழுது கைகள் தளர்ந்து போகிறது, விதைக்கும் பொழுது கைகள் நெகிழ விடாமல் போகிறது. ஆனால் அறுக்கும் பொழுது ஒரு கம்பீரம் உண்டாகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விதைக்கும் பொழுது கண்ணீர் வருது, என்னடா இவ்வளவு வேலை செய்யணுமே, இவ்வளவு வழியில போகணுமான்னு. ஆனா அறுக்கும் பொழுது ஆனந்தம் வருகிறது. ஹல்லேலூயா. அது சொல்லப்படுகிறது, வாசிங்க ஆறு பதினொன்னு ஆறு, காலையிலே உன் விதையை விதை, மாலையிலே உன் கையை நெகிழ விடாதே. அப்படின்னா நீ கஷ்டப்பட்டுனேக்கிற படு, விட்டுறாத.
எண்பது சதவீதம் வந்துட்ட, திரும்ப பின்னாடி போகாத. விசுவாசத்தை விட்டு ரட்சிப்பை விட்டுறாத, விசுவாசத்தை விட்டுறாத, பின்னாடி போயிடாத. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அந்த அந்த ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்றதுக்கு விட்டுறாத. கையை நெகிழ விடாத. கையை நம்ம நெகிழ விடக்கூடாதுங்க. கை நம்மளுக்கு ஒரு பலன். சொல்லுவாங்க எல்லாரும், கை ஒரு பலன். இப்படி சொல்ல, கை ஒரு பலன். அதான் இந்த இமேஜ் பார்க்குற பாருங்க, கை இந்த வெயிட் தூக்குறவங்க பாருங்க, கை அப்படியே அப்படியே பிடிச்சி நிற்பாங்க. அப்படியே ஷேக் ஆனால் கூட அந்த டைமிங்கு தூக்கிட்டு போ போட மாட்டாங்க. அந்த பாயிண்ட்டுக்கு நிற்கணும், நின்றுட்டு தான் போடணும். பால் கிரிக்கெட்டை பிடிக்கிறவன் பிடிச்சிட்டு உடனே விட்டானாச்சுங்க, not out. ஒரு நிமிஷம் என்ன பண்ணா கையில் வச்சுட்டு தான் அப்படி தூக்கி போடுவான். உடனே பிடிச்சி தூக்கி போட்டோன்னா வச்சுங்க, அது மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நம்ம கைகளை தளர விட்டுறக்கூடாது எந்த சூழல். இந்த மாதம் ஹல்லேலூயா. பிரசங்கி பத்து பதினெட்டுல வாசிக்கிறோம். அது அது ஒரு அழகான வார்த்தை இருக்குது பாருங்க. பிரசங்கி இதுக்கு இன்ட்ரோடக்ஷனுக்கு, மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சி, மேல இருக்கிறதான மச்சி கிளீன் பண்ண மாட்டாங்களாம், செதில் அடிக்குமா.
மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும், கைகளின்
அது கிளீன் பண்ண சோம்பல் இருந்தாக்கா கிளீன் பண்ண மாட்டாங்க. மேல் மச்சி மரம் இருக்கும், மரத்துக்கு என்ன பிடிக்கும்? செதில் பிடிக்குமா? செதில் பிடிக்குமா? அதை அப்பப்போ கொஞ்சம் பிடிக்குமா, க்ளீன் பண்ணினே இருக்கணும். விட்டா என்ன அது சாப்பிட்றோம். சின்ன பூச்சி தான் பெரிய மரத்தை அடிச்சிடும். அது சொல்லப்படுகிறது, மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சி பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே.
பழுதாகும், நெகிழ்வினாலே
யார்ப்பா இந்த கையில வேலை செய்யறது? இந்த கை எதுக்கு? அது இந்த வேலை எதுக்கு? இந்த வேலை நம்மளுக்கு பலவீனம், இந்த வேலை நம்மளுக்கு சோர்வு, இந்த வேலை நம்மளுக்கு கஷ்டம். கனவா கைகளின் நெகிழினாலே வீடு ஒழுக்காக்குற என்ன தெரியுமா?
ஒழுக்காகும்.
விழுந்து போகும். இங்கிலீஷ்ல என்ன பண்ண சொல்லப்படுது? டிராப் பார்த்தா அந்த வேர்டு ஒழுக்காக்குன்ற வேர்டு என்ன பண்ணுது சீக்கிரம் இங்கிலீஷ்ல திம்பு?
Building decays.
Ah
Because of laziness, the building decays, and through idleness of hands the house leaks.
ஆ எனக்கு அங்கிருந்து கேட்க மாட்டேங்குது.
Idleness.
இங்க சொல்லப்படுது தமிழ்ல வாசிக்க மறுபடியும், வீடு
கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும்.
கைகள் நெழுவினாலே ஒழுக்காக்கும். மற்ற தமிழ் வேதாகமம் கனல என்ன போடுதுமா? அது ஆ ஆ
ಸೋಮಾರಿತನದಿಂದ ತೊಲೆಗಳು ಬಗ್ಗುವವು, ಜೋಲುಕೈಯಿಂದ ಮನೆ ಸೋರುವುದು.
மನೆ சோறுவது ஒழுகுமா? வீடு ஒழுகும்னு போட்டுக்குது. இது செந்தமிழ்ல போட்டுக்குது அந்த வார்த்தை. இன்னொரு வார்த்தை bible ல படிக்கும் பொழுது வீடு என்ன பண்ணுமா? கீழே விழுந்து சரிந்து விழுந்து விழுகுமா. ஒரு ஓட்டை இருக்கும் பழைய காலத்து வீடு போல நல்ல அழகான மோல்டிங் வீடு. அந்த இடத்துல ஒழுவினே இருக்கும் பொழுது அந்த செவரு அரு அரிச்சுனே இருக்கும். அந்த ஓட்டை மூடல கட்டினா கையில ஏஞ்சி அந்த ஓட்டை ஒரு அந்த அங்க இருக்கிறத அந்த ஓல்ஸுங்கெல்லாம் மூடணுமா. மழை காலத்துல சில நேரத்துல ஓல்ஸ் ஆயிடும். ஓடு வீடுகள் தண்ணி ஒழுகும், கூரை வீடுகள் இருக்கும் பாருங்க தண்ணி ஒழுகும். இல்லைன்னா அந்த வீடு என்ன பண்ண இடிஞ்சு விழுந்துருமா.
அப்போ அந்த கைகள் நெகி யார் பார்த்து போய் சேருது அப்படின்னு விட்டா வச்சுக்கலாம், அந்த செவுரை விடிஞ்சு விழுந்துரும். நம்முடைய வாழ்க்கை கஷ்டத்துக்கு போகக்கூடாதுன்னா நம்ம கைகள் பலமா இருக்கணும். பிரைஸ் எல்லாம் கைதை தட்டுங்களேன், கர்த்தர் சத்தமா. நம்ம கை ஸ்ட்ராங்கா இருந்தா நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கலாம். நம்ம கையை வந்து தளர்ந்து விட்டா வச்சுக்க நம்ம வாழ்க்கை இடிஞ்சு விழுந்துரும். யாரா படிக்கிறது, யாரா வேலைக்கு போறது அப்படின்னு நம்ம சோம்பல் ஆயிடும். அதான் இங்க போட்டு வாசிங்க, மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சி பழுதாகும். பல சனிக்கிழமை சர்ச்செல்லாம் க்ளீன் பண்றாங்க, தம்பிங்க எல்லாம் க்ளீன் பண்ணி கண்ணாடியெல்லாம் தொடச்சி டோருங்க தொடச்சி மெயின் ரோடு பாருங்க, நாளைக்கு நூறு வண்டி ஆயிரம் வண்டிக்கு போகுது பாருங்க, போயினா டஸ்ட்டு வந்துனே இருக்குது உள்ள. ஆனால் அதை க்ளீன் பண்ணாதான் சர்ச்சு சுத்தமாகுது. ஒரு மாதம் விட்டாக்கா உள்ளே உட்கார முடியாது. எல்லா இடத்துலையும் இப்படி தோட்டம் இப்படி இப்படி பண்ணாக்க மண் அப்படியே இருக்கும். அப்போ க்ளீன் பண்ணதால சுத்தம் வருது, க்ளீன் ஆக்குறதால உழைக்கு உழைப்பு வருது. இப்போ இந்த மைக்கு இதெல்லாம் சிஸ்டமெல்லாம் மூடி வைக்கிறோம், பிளாஸ்டிக் கவர் போட்டு மேலே துணி போட்டு. இல்லைன்னா உள்ளே போய் டஸ்ட்டு போய் உட்காந்துச்சுன்னா ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட யூஸ் பண்ண முடியாது. சோம்பல் இருந்துச்சுன்னா, கையில் சோம்பல் இருந்துச்சுன்னா ஆசீர்வாதம் கிடையாது. அதை வாசிக்கலாமா? மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சி பழுதாகும், வீடு ஒழுக்காகும்.
பழுதா கைகளின் நெகிழ்வினாலே ஒழுக்காகும்.
அதனால தேவனுடைய பிள்ளைகளே, உங்க கைகளை நெகிழ விடாதீங்க. சொல்லுங்க, என் கைகளை நெகிழ விட மாட்டேன். ஹல்லேலூயா. என் கைகளை ஸ்ட்ராங் பண்ணுவேன். ஆமென். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போவோம். இதுல சில பாயிண்ட், சில ரெண்டு பாயிண்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட், உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள். வாசிக்கலாம். ரெண்டு நாளாகும் புஸ்தகத்துல அழகா இருக்குது பாருங்க ஒரு வார்த்தை. பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டு நாளாகவும் பூர்வ கால Chronicles, book of second Chronicles பதினஞ்சாம் அதிகாரம் வாசிங்க. ஏழாம் வசனத்தை வாசிக்கலாம்.
நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல்
நீங்களோ கைகளை, எவ்வளவு அழகான வார்த்தை வருது பாருங்க, எங்க வருது பாருங்க. நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள்.
திடன் கொள்ளுங்கள்.
சோர்வு வரும், கஷ்டம் வரும், கைக்கு பலம் அற்று போகும், கையில காசு இருக்காது, பணம் கையில இருந்து கட்ட முடியாது. சொல்லப்படுகிறது, நீங்களோ உங்களை கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரிகளுக்கு பலன் உண்டு என்றார். தீர்க்கதரிசி போய் சொல்ற அப்படி ஆசாவுக்கு. ஒன்றாம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது தேவனுடைய ஆவி ஓதேதின் குமாரனாகிய அசரியாவின் மேல் இறங்கினதினால் அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய்
அப்பொழுது தேவனுடைய ஆவி இறங்கினால் ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே,
அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பென்யமீன் கோத்திரங்களின் சகல மனுஷரே, கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார்.
சகல மனுஷர்களே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார், நீங்கள் அவரை தேடினால் வெளிப்படுவார்,
நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவரை விட்டீர்களேயாகில்
அவர்களை விட்டீரானால் அவங்களை விட்டு விடுவார்.
அவர் உங்களை விட்டு விடுவார்.
அதான் ஏழாம் வசனம் சொல்லுகிறது. ஏழாம் வசனம் வாசிக்கலாமா? நீங்களோ நெகிழ விடக்கூடாது.
உங்கள் கைகளை நெகிழ விடாமல்
முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறோம், பின்னாடி போயிடக்கூடாது. கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், வேலையை விட்டுறக்கூடாது. கொஞ்சம் வசதி இருக்குது, கொஞ்சம் நிலம் இருக்குது, கொஞ்சம் நகை இருக்குது, விட்டுறக்கூடாது. சும்மா லீவ் போகக்கூடாது. கம்பெனிக்கு ஏகப்பட்ட லீவ் போகக்கூடாது. நம்மளுக்கு என்ன லீவு கவர்மெண்ட் அந்த கம்பெனியில் தராங்களோ அந்த லீவு தான் இருக்கு, நம்ம எடுக்கணும். அதுக்கு மேலே லீவ் எடுக்கக்கூடாது. ஸ்கூலில் எவ்வளோ அட்டனன்ஸ் இருக்கணுமோ நைன்ட்டி பர்சன்ட் அட்டனன்ஸ் இருக்கணும் ஸ்கூலில். நிறைய பேர் இந்த அட்டனன்ஸை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, சும்மா சும்மா லீவ் போடுவாங்க எல்லாத்துக்கும். பிள்ளைங்க எல்கேஜிலேருந்து கடைசி வரை படிப்பு வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் அட்டனன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அதான் திடன் திடன் கொள்வது, விட்டுறக்கூடாது. வேலையாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன வேலை இருந்தாலும் அதை க கம்ப்ளீட் பண்ணணும். அது அது சொல்லப்படுகிறது, நீங்களோ உங்கள் கையில் என்ன பண்ணுங்க, நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு என்ன உண்டு, பலன் உண்டு.
திடன் பலன்.
இது சொன்ன உடனே ஆசா என்ன பண்றாரு? கீழே வாசிங்க எட்டாம் வசனம். ஆசா இந்த வார்த்தைகளையும்
இந்த வார்த்தை தீர்க்கதரிசியாகிய ஓதேதின் தீர்க்கதரிசி அவன் திடன் கொண்டு
தீர்க்கதரிசனத்தையும் கேட்ட பொழுது கை தட்டலாமா? அவன் திடன் கொண்டு. ஹல்லேலூயா. உன் கைகளில் சோர்வு இருக்கிறது, உன் கைகளில் நெகிழல் இருக்கிறது, விட்டுறாதீங்க என்று சொல்லும் பொழுது ஆசா திடப்படுத்தி கொண்டானா. வசனம் சொல்லுகிறது, வாசிங்க. திடன் திடன் கொண்டு அருவருப்புகளை
திடன் கொண்டு அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும் எப்பிராயீமின் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி, கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து.
ம் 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 புதுப்பித்தா. அப்படி எல்லா அக்கிரமங்களும் அசுத்தங்களும் தூக்கி வெளியே போட்டா. அப்படி கைகளை சோறு சோர்வு பண்ணுகிற, கைகளை தளர்ந்து பண்ணுகிற தான காரியங்களை எடுத்து வெளியே போட்டா. அப்படி சில காரியங்கள் நம்ம கைகளை சோர்வடை செய்யும். சில காரியங்கள் நம்முடைய பல பலனற்று செய்ய போகும் பாருங்க. அதெல்லாம் தூக்கி வெளியே போடணும். அந்த கிரிகளை எடுத்து போட்டுடணும். இவெல்லாம் எடுத்து போடுற பாருங்க, எது தப்புன்னு தெரிஞ்சிச்சு பாருங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுறான். அப்படி தேவையில்லாத எதுல நம்ம கை வீக் ஆகுது அதெல்லாம் தூக்கி போடுறோம். அப்படி நம்ம எது திடற்று போகிறோம் எல்லாம் எடுத்து போடுறோம். அப்படி அதான் சொல்லப்படுகிறது. என்னங்க விக்கிர வாசிங்க, யூதமேன் அது வாசிங்க. அவன் திடன் கொண்டு சென்டர்ல வாசிக்கலாமா?
அருவருப்பு யூதா தேசம் அனைத்திலும்,
அருவருப்புகளை யூதா பென்யமீன் தேசம் அனைத்திலும், தேசத்துல முழு எங்கெங்கெல்லாம் அனைத்திலையும், எப்ராஹிமின்
எப்பிராயீம் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலும் இருந்து அகற்றி
ஆ எல்லா இடங்களும் அகற்றி
கர்த்தருடைய மண்டபத்தின் முன்னிருக்கிற புதுப்பித்து.
பலிபீடத்தை என்ன பண்றான்? பலிபீடத்தை புதுப்பிக்கிறான். கைகள்ல புதுப்பிச்சு என்ன நடக்கு தெரியுமா? ஆசீர்வாதம். கடைசி வசனம் வாசிங்க, இதுதான் ரொம்ப அழகா இருக்குது.
ஆசா அரசாண்ட முப்பத்தைந்தாம்
ஆசா அரசாண்ட முப்பத்தி ஐந்தாம் வருஷம் மட்டும் கை தட்டலாமா?
ஐந்தாம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது.
யுத்தம் இல்லாதிருந்தது. இதுதான் ஆசீர்வாதம். என்ன இல்லையா? யுத்தம் முப்பத்தைந்து வருஷங்க, முப்பத்தைந்து வருஷம். ஒரு காரியத்தை அப்படி செஞ்சு அப்படி பாருங்க, உன் கையை பலப்படுத்திக்கோ, நெகிழ விட்டுறாத. முன்னாடி இந்த ராஜாங்கெல்லாம் கையில் என்ன பண்ணாங்க, விக்கிரகங்களை கொண்டு வந்து தேசத்தை அருவருப்பு பண்ணிட்டாங்க. நீ கர்த்தரை தேடு, கர்த்தரை பிடிச்சிக்க அப்படி சொன்ன உடனே அப்படியே சேர அப்படிங்க. ஆசா கையை திடப்படுத்தி கொண்டா, அப்படி கையை பலப்படுத்திக்கணும். அப்படி அதுல என்ன கிடைச்சு தெரியுமா? முப்பத்தஞ்சு வருஷம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம், எத்தனை வருஷங்க? முப்பத்தஞ்சு வருஷம் கையில் யுத்தம் பண்ற வேலை இல்லை. போய் ஒரு தேசத்துல போய் யுத்தம் பண்ணா ஒரு வாரம் ஆகும். எத்தனை பேர் உயிருக்கு சாவான்னு சொல்ல முடியாது. யுத்தம்னா பயங்கர வேதனை. எல்லாத்தையும் படையை திரைச்சின்னு போகணும், சாப்பாடுங்கெல்லாம் எடுத்துன்னு போகணும், போய் அங்கே வனாந்தரத்தில் இருக்கணும், ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கணும். யுத்தம் முடிய வரைக்கும் வீட்டுக்கு வர முடியாது. எல்லாம் குதிரையில் பிரயாணமாக நடந்துலாம் போவாங்க. போயிட்டு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் திரும்ப வர முடியாது. பயங்கர பிரச்சனைங்க யுத்தம்னா. ஆனால் அந்த கையை அவன் நெகிழ விடாமல் திடப்படுத்தி கொண்ட எத்தனை வருஷமா? முப்பத்தஞ்சு வருஷம். அவனுடைய அவனோட அவர் அரசாள்ற மட்டும் முப்பத்தஞ்சு வருஷமே இல்லையா யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலா இருந்தாபடி. ஒரு அபாலா சகலக கரங்களை தட்டி கத்தரை பயப்படுத்தப்பா. உங்கள் கைகளை இந்த காலவேளை இந்த வார்த்தை மூலியமாக திடப்படுத்திக் கொள்ளும் பொழுது நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழலாம். விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. பிரச்சனை இருக்குது, இந்த வார்த்தை நமக்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தை நம் கரங்களை படுத்துதுங்க, திடப்படுத்துகிறது. இந்த கரங்க இந்த வார்த்தை நம்ம கைகளை பலப்படுத்துகிறது. முப்பத்தஞ்சு வருஷம் ஆசீர்வாதமா இருக்கிற. அப்படி இரண்டாவது பாயிண்ட் போவோம், நம் நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. ரெண்டாவது பாயிண்ட் போது கர்த்தர் நம்மை நெகிழவிடாமல் காப்பார். ரொம்ப அழகான ஒரு வார்த்தை, வாசிக்கலாமா? கர்த்தர் நம்மை நெகிழவிடாமல் காப்பார், நெகிழ விடாமல் காப்பார். வசனங்கள் பார்க்கலாமா? ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி ஏழுல இவர் சொல்றா அப்படி, சாலமோன் சொல்றா அப்படி. ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி ஏழுல வாசிங்க. ஒட்டு ஒன்று ராஜாக்கள் எட்டு ஐம்பத்தி ஏழு.
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிடாமலும்
நம்முடைய தேவனாய் கர்த்தர் கைவிடாமலும் நம்மளை நெகிழ விடாமல்.
நம்மை நெகிழ விடாமலும்
அப்படின்னா தளர்ந்து போக செய்யல. நம்முடைய கைகளையும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய குடும்பத்தையும் நெகிழ விடாமலும் பிதாக்களோடு இருந்தது போல நம்மோடு இருப்பார்.
அவர் நம்முடைய நம்மோடு.
அவரை தேடும் பொழுது, நாம் கைகளை பலப்படுத்திக் கொள்ளும் பொழுது அவர் நம்மோடு இருக்கிற ஒரு தெய்வம். ஒரு அபால கரங்களை தட்டி கத்தர. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டுல எட்டுல தாவீது சொல்றார். அப்படி சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டுல வாசிக்கலாமா? சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டுல
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
கர்த்தர், அந்த விசுவாசங்க கையில பலன் இருக்கணும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தாவே உம்முடைய கிருபை என்றும் உள்ளது.
உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக.
உம்முடைய கரத்தின் கிரியைகளை எங்கள் மேல் நெகிழ விடாதையும். நீர் எங்களுக்கு செய்ய வேண்டிய உம்முடைய கரத்தின் உதவிகள், நீ எங்களுக்கு செய்ய வேண்டிய உம்முடைய கரத்தில் இருக்கிறதான வல்லமைகள், ஆசீர்வாதங்கள் எங்களுக்கு நெகிழ விடாதையும். அதான் அந்த கை ஆணி வச்சு அடிச்சு அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமே, முழு சரீரமும் அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்துச்சுங்க. ஆணிகளால் தொங்க தொங்கப்பட்டிருந்துச்சு. நெகிழ விடாமல் அந்த கையை அப்படியே விரிச்சு வச்சிருந்தார். என் ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்களாக, என் ஜனங்கள் ஆசீர்வதிக்க படட்டும் என்று சொல்லி ரெண்டு கரங்களையும் நெகிழ விடாம அந்த அடிப்பட்ட அந்த கையில அப்படியே அந்த சிலுவை சுமந்த கையில ஆணிகளால் தொங்கப்பட்ட கையில அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கார். ஹல்லேலூயா. அது சொல்லப்படுறது, கர்த்தாவே எனக்கு கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார். கர்த்தாவே உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. சங்கீதம் எஸ் அறுபது பதினஞ்சுல வாசிக்கிறோம். சங்கீதம் அறுபது பதினஞ்சுல ஒன்றாம் வசனம் எழும்பி பிரகாசின்னு சொல்லி சொல்லு சொல்லு சொல்லுகிறது. பதினஞ்சு வாசிக்கலாம். பதினஞ்சு.
ನಿವಾಸಿಗಳು ಬಿಟ್ಟು ಬಿಟ್ಟು ದ್ವೇಷಕ್ಕೆ ಕಾಡಾದ ಯಾರೂ ಹಾದು ಹೋಗದ ನಿನಗೆ ನಾನು ನಿತ್ಯ ಶ್ರೇಷ್ಠತೆಯನ್ನು ದಯಪಾಲಿಸಿ ನಿನ್ನನ್ನು ತಲತಲಾಂತರಗಳವರೆಗೆ ಉಲ್ಲಾಸಕರವಾಗುವಂತೆ ಮಾಡುವೆನು.
ஆ மாடுவர் தமிழ்ல வாசிக்கலாமா?
நீ நெகிழப்பட்டதும்
நீ நெகிழ நெகிழ விடப்பட்டதும் கைவிடப்பட்டதும்
கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருந்தாய்.
ஆ பாத்தீங்களா, நெகிழ விடப்பட்டது. நம்ம நம்ம எப்படி இருந்தோமா ஒரு காலத்துல கிறிஸ்துவுக்கு வராதுக்கு முன்னாடி, சபைக்குள்ள வராத முன்னாடி கைவிடப்பட்ட நிலைமை, நம்முடைய கைகள் நெகிழ விடப்பட்ட நிலைமையில இருந்தோம். ஆண்டு சொல்றாரு, உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன்.
தலைமுறை மகிமையாக.
கைத்தட்டி கர்த்தரை மையப்படுத்தலாமா? இதாங்க வாக்குத்தத்தம். அவரை தேடும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அப்படியே கைகளை உயர்த்தி அவர் கையை பிடிக்கும் பொழுது நம்முடைய கையை நெகிழ விடாம எப்படி பார்க்கறோம்னா, தலைமுறை தலைமுறைக்கு மகிழ்ச்சியா வைக்கிற தேவன். ஹல்லேலூயா. தலைமுறை தலைமுறைக்கும் ஆசுதமா வைக்கிற தேவன். இதே ஊர்ல எங்க அப்பா இயேசுவை பின்பற்ற ஆரம்பிச்சாரு.
இதே ஊர்ல அவரை ஆ- ஆண்டவர் ஆராதிக்க ஆரம்பிச்சார். சபைகளே இல்லாத நாட்களில். அதை பிறகு நான் வந்து ஆராதிக்க, அதுக்கப்புறம் யார் வருது வந்துக்கிறது இப்போ சீக்கிரம் வந்து பாருங்க. காலையிலே வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டு எல்லா வேலையும் பண்றான். அப்படி ஏன் சொல்றேன்னா, தலைமுறை தலைமுறைமா கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். கரங்களை தட்டி கர்த்தரை உயர்த்துவோமா? ஓராபா காரா ஷாலாரா ஹல்லேலூயா. தெய்வத்தை விட்டுறாதீங்க. ஆமென். தலைமுறை தலைமுறைமா உங்க கைகள் நெகிழ விடாமல் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் தேடும் பொழுது சோர்வோடு என்ன அற்புதம் நடந்துச்சு, என்ன கஷ்டம், போன வாரம் இந்த மாசம் இந்த மாசம் எப்படி நடக்கிறது சந்தேகப்படாதீங்க. உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? ஆசீர்வாதமா இருப்பாங்க. உங்க பிள்ளைகள்லாம் முன்னாடி சண்டையில் பார்க்கும் பொழுது எவ்வளோ மகிமையா இருப்பான் தெரியுமா? bible ஐ வச்சுட்டு அவ்வளோ அழகா இருப்பாங்க சண்டே கிளாஸை போகிறதுக்கெல்லாம். ஹல்லேலூயா. அடுத்து ஒரு வசனத்தில் வாசிக்கலாம், கன்க்ளூஷன் பண்ணுவோம். நம்ம டைம் ஆகுது. ச- ச- எபிரேயர் ப- புதிய ஏற்பாடுல என்ன சொல்கிறது? எபிரேயர் பன்னிரெண்டு பன்னிரெண்டுல வாசிக்கிறோம். ரொம்ப அழகான வார்த்தை அங்கே போடப்படுது பாருங்க. எபிரேயர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு.
ஆகையினால் நெகிழ்ந்த கைகளையும்
ஆகையினால் நெகிழ்ந்த கைகள், பாத்தீங்களா? புதிய ஏற்பாட்டுல ரொம்ப அழகான வார்த்தை இருக்குது பாருங்க. எபிரேயர்ல கடைசி பகுதியில் நம்ம கடைசி காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் நெகிழ்ந்த அப்படின்னா விடாய்த்து போன கை, தளர்ந்து போன கை, ஆ, அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியாத தளர்ந்து போகிற கைகளை என்னவா முழங்காலையும் நீங்கள்
தளர்ந்த முழங்கால்
திரும்ப நிமி
திரும்ப நிமிர்த்த செய்கிற கைகளை த- நிமிர்த்தி நிமிர்த்தி கைகளை நிமிர்த்தி செய்கிற தேவன். இந்த கை இப்படி சொங்கி போயிருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போகும்பொழுது டாக்டர் இந்த இந்த இங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னா உடனே அவர் கையில பண்ணுவார் தெரியுமா? கீழே இழுக்க மாட்டார். என்ன பண்ணுவார்? தூக்கி இப்படி தூக்கி பண்ணுவார். எங்கே வலிக்குது கை தூக்குங்க அப்படின்னு அவர் ஏஞ்சி என்ன பண்ண நம்ம உட்கா நம்ம உட்காந்துருந்தா டாக்டர் எழுஞ்சிருந்து கை இப்படி தூக்கி தான் பார்ப்பார். இப்படி எங்கே வலிக்குது இப்படி கை பத்து முறை இப்படி பண்ணுவார். பின்னாடி பண்ணி பார்ப்பார், முன்னாடி பண்ணி பார்ப்பார், சைடு இப்படி பண்ணி பார்ப்பார், எங்கே வலிக்குது, ஏதோ சவுண்டு வருதா. அப்போ ஏன் ஏன் டாக்டர் கையை தூக்குறாரு? நம்ம வலின்னு சொல்கிறோம், நம்ம வலின்னு சொல்கிறோம். என்ன பண்ண என்ன பண்ண டாக்டர் நம்ம கையை தூக்குறாரு. ஹல்லேலூயா. அதே போல தான் கர்த்தர் கை நெகிழ்ந்து போகும் பொழுது, கை கீழே விழும் பொழுது, ஏன் கை கீழே விடுற? அப்படியே கையை தூக்கி இந்த கையை நிமிர செய்கிற தேவன். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த கரங்களை அவர் என்ன செய்யறா? நிமிர. வசனம் வசங்க வசங்கள் எப்படி நல்லா இருக்கு பாருங்க வார்த்தை. ஆகையால் நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த ம், ஆ, முழங்காலையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி, திரும்ப நிமிர்த்தி. அதனால கையை பலப்படுத்திக் கொள்ளுங்க. கையில தான் நமக்கு எல்லா ஆசீர்வாதமும் இருக்கிறது.
கையை சோம்பேறித்தனம் விட்டோன்னாக்கா வீடு ஒழுகும், வீடு கீழே எழுந்து விழுந்துரும். எல்லா ஆசீர்வாதம் விட்டுறாதீங்க. இந்த மாதம் வேலை இல்லைன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் ஆயிரம் வேலை வச்சிருக்காரு. ஆமென், ஹல்லேலூயா. வீடுல நினைக்காதீங்க, ஆண்டவர் வீடு கட்டுறதுக்கு கை கொடுத்துருக்காரு. அந்த காலத்துலலாம் பத்து பேர் சொந்த ஒரு வீடு கட்டுவாங்களாம். மேஸ்திரி இல்லை, அவங்களே ஒரு இடம் இருக்கும், டக்குன்னு செங்கல் எடுத்து வந்து அவங்களே கட்டி அவங்களே ஒரே ஒரு மேஸ்திரி வச்சுட்டு எல்லா வீடு கட்டி முடிச்சிருவாங்க பாருங்க. அந்த தைரியம் இப்போ யாருக்கும் இல்லை. ஏன்னா மேஸ்திரி சதுரத்துக்கு ரெண்டு லட்சம் கேட்குறாருன்னு சொல்லி நம்ம எல்லாம் சோர்ந்து போய் நிற்கிறோம். இந்த சர்ச்செல்லாம் பாய போட்டது அப்படித்தான். சாமி கேளுங்களா சார், அப்படிலாம் அப்படித்தான். ஒரே ஒரு மேஸ்திரி வச்சு எல்லாம் வேலை செஞ்சோம், பாய போட்டோம். இந்த அந்த ஒற்றுமை இப்போ இல்லை பார்த்தீங்களா? அந்த விசுவாசம் இப்போ இல்லை பாருங்க. உடனே இன்ஜினியர் பார்க்குறோம், பில்டர்ஸை பார்க்குறோம். அவன் ரெண்டரை லட்சம் ஆகும் சார் சதுரத்துக்கு, ஒரு ரெண்டரை லட்சம் ஆகும் சார், ரெண்டு மூணு லட்சம் ஆகும் சார், எக் எக்ஸுக்கு எக்ஸலண்ட்டாக கட்டினா ஐயோ மூணு லட்சமா, அப்போ எட்டு சதுரத்துக்கு முப்பது நாற்பது லட்சம், ஐயோ காசு இல்லை, சோர்ந்து போயிடும். அந்த காலத்தில் அப்படியே பண்ணாங்க. வீட்டில் அஞ்சு பேர் தான் அஞ்சு பேர் வேலை செய்வாங்க பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் வீடு கட்டாமல் போகிறதுக்கு அந்த அந்த கொட்டேஷன் பார்த்து பயந்துடுறாங்க. கொட்டேஷன் தான் பயம். அந்த கொட்டேஷன் வாங்கிட்டு அந்த விசாரிக்கும் பொழுது பயந்துடுறாங்க, ஐயோ இவ்வளோ காசான்னு. இல்லை, கர்த்தர் உன் கைகளை நிமிர்த்த செய்கிறார். ஹல்லேலூயா. தளர்ந்து போகாத முழங்கால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க என்ன என்ன நீங்க வாக்குத்தத்தம்? கையை கையை நம்ம நெகல நேடா அப்படி தூக்கி பிடிச்சா தூக்கி பிடிங்க, அவார்டு கிடைக்கும். ஆமென். எல்லாம் அப்படியே எழுதிட்டு போமா, அப்படியே எழுப்பி நின்று ஸ்தோத்திரம். பரலோக தேவனே, உம்முடைய பிள்ளையை ஆசீர்வதிக்கிறப்பா. கையை நெகிழ விடாம கைகள் கரங்கள் நிற்கட்டும் ஆண்டவரே. கரங்கள் சோர்ந்து போகக்கூடாதப்பா. கையில கடனை பார்க்கக்கூடாதப்பா. இந்த கையில இவ்வளவு கடன் கட்டணுமா? உம்முடைய பிள்ளைகள் கடனை பார்க்கக்கூடாது ராஜா. கையிலிருந்து வேலைகளை பார்க்கணும் ஐயா. கைகளை முன்னேற்றத்தை பார்க்கணும், கைகளை மகிமையை பார்க்கட்டும். ஏசாயா அறுபது பதினஞ்சு சொல்லப்படுற கையில மகிமையை பார்க்கட்டும், கைகளை வல்லமையை பார்க்கட்டும் ஆண்டவரே. கைகளை நிமிரச் செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் கைகள் நிமிரட்டும், கைகள் நிமிரட்டும் ஆண்டவரே, நிமிரட்டும் ஆண்டவரே. கேளுங்க, அப்படியே எல்லாம் கை உயர்த்தி கேட்போமா? ஒரே என் கைகள் நிமிரட்டும், இந்த இந்த வா இது மாதிரி நிமிரட்டும் சொல்லி கேளுங்க. உயரட்டும் ஆவிக்குரிய காரியங்களை, பண காரியங்களை, கடன் கட்டுவதிலும் வேலைகளை செய்வதிலும் சம்பாதிப்பதிலும் கைகள் உயரட்டும், நிமிரட்டும் ஆண்டவரே. நெகிழ்ந்து போகாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த மாதம் உங்க கைகளை நிமிர செய்வார். விசுவாசிக்க.